ஒரு தரமான மட்டன் சாப்பாடை வெளுத்து கட்ட நாங்க போன இடம் தான் நான்குநேரி கோர்ட்டு பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்கிற நம்ம இந்திரா ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். இவங்க வெஜ் நான்வெஜ் ரெண்டுத்துலயுமே பூந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க கடையை ரெக்கமெண்ட் பண்ணதே நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அதனால கண்ணை மூடிட்டு இவங்கள்ட்ட ட்ரை பண்ண வந்தாச்சு. அண்ணன் நம்மளுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி வேற சொன்னாரு, ரைஸ் அன்லிமிட்டடா, இன்னைக்கு ஒரு புடிதான் சொல்லிட்டு நானும் இலையை போட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு பக்காவா ரெடி ஆயிட்டேன். ஒரு பப்படத்தையும் வச்சு ஒரு கூட்டையும் வச்சு கீரை வச்சாவ. கீரையை பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆயிட்டேன். ஆனா நம்ம ஃபோக்கஸ் மட்டன் தான். மட்டனை பார்த்தோன்னே குஷி ஆயிட்டேன். அதை பக்காவா ஒரு விரவலையும் போட்டு எடுத்து வாயில வச்சா அருமையோ அருமை. என்னையே அறியாம அடுத்தடுத்த பைட் உள்ள போயிட்டே இருந்துச்சு. மட்டன் பீஸா இல்ல அல்வா துண்டான்னு இருந்துச்சு. அவ்வளவுக்கு சாஃப்டா பஞ்சு மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இவங்கள்ட்ட ஒரு மீன் பொரிச்சது ட்ரை பண்ணியிருந்தேன். உப்பு காரம்லாம் பக்காவா போட்டு நல்லா தரமாவே இருந்துச்சு மீன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று நடந்துச்சு. சரி மட்டன் சாப்பாடு நல்லா இருந்துச்சு, மீன் சாப்பாடு சொதப்பிடும்னு பார்த்தா மீன் சாப்பாடு மட்டன் சாப்பாடை விட சூப்பராகவே இருந்துச்சு. ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சதில்ல, ரெண்டு மோதி பொழைச்சதில்லைன்னு சொன்ன மாதிரி ரெண்டு சாப்பாடுமே பக்காவா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சு மோரோட ஃபினிஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு மட்டன் பீஸையும் எடுத்து மோர்ல வச்சு ஃபைனலாக சாப்பிட்டே முடிச்சாச்சு.
எப்பவுமே சாப்பிட தான் வருங்க. எப்பவுமே மீன் சாப்பாடு நல்லா இருக்கும். மீன் பொரிச்சல், பொரிச்ச மீன், மீன் குழம்பு சாப்பாடு வந்து எப்பவுமே சாப்பிட்டு.
ஒரு தரமான நல்ல அன்லிமிட்டட் நான்வெஜ் மீல்ஸ் தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிடுங்க.
எங்கள் கடையில் வந்து காலையில் வந்து இட்லி, தோசை, பூரி எல்லாம் உண்டு. மத்தியானம் வந்து மீன் சாப்பாடு, மட்டன் சாம்பார் மூணு உண்டு. எல்லாரும் வாங்க, ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் சாப்பாடு வந்து நம்மளுக்கு அன்லிமிட்டட் தான். எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கலாம், நல்லா வயிறார சாப்பிட்டுக்கலாம். நன்றி.
அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வரட்டா?